அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற PogumidamVeguThooramillai படத்தோட விமர்சனம். PogumidamVeguThooramillai என்ன ஒரு பொயட்டிக்கான நாவல்ட்டியான ஒரு டைட்டில். ஆமாங்க, இந்த படத்தோட கதையும் கிட்டத்தட்ட ஒரு நாவல்ட்டியான ஒரு கதை தான். என்ன கதை ஏதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை ஷார்க் நயன் பிக்சர்ஸ் பேனரில் சிவா கில்லாரி தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து மைக்கேல் கே ராஜா எழுதி இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் Vimal, Karunas, மேரி ரிக்கட்ஸ், ஆடுகளம் நரேன், மனோஜ்குமார், பவன், அருள்தாஸ், தீபா சங்கர், சார்லஸ் வினோத், வேலராமமூர்த்தி இப்படி சிறப்பான கலைஞர்கள் நிறைய பேர் நடித்து உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன, அதை முதல்ல பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் குமார், அவர் தான் நம்ம Vimal. அவர் வந்து சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கார். அவருடைய மனைவி பிரசவத்திற்காக சேர்ந்துருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். இப்போ பிரசவத்துக்கு இவர் எதிர்பார்த்ததை தாண்டி நிறைய பணம் தேவைப்படுது. அப்போது அங்கே ஒரு டெத்து, திருநெல்வேலியில் பெரிய பணக்காரர், அவரை கொண்டு போய் ஊரில் சேர்க்கணும் அவரோட பாடியை. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் விமல்கிட்ட அந்த வாய்ப்பு வருது. மனைவி பிரசவ வார்டில் இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தால் பிரசவத்துக்கு பெரிய லெவலில் பணம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியை தூக்கி வண்டியில் வச்சுட்டு கிளம்புறாரு. போகிற வழியில் கருணாஸ், கூத்து கலைஞர் கருணாஸ் வந்து இந்த வண்டியில் ஏறுறாரு. ஏறுறவர் ஏறுறவர்கிட்ட சில கண்டிஷன்ஸ், Vimal வண்டி நின்னா தள்ளி விடணும், அதை பண்ணணும், நான் தள்ளி விட்றேன் அப்படின்னா நீ என்ன கரெக்டான இடத்துல சேர்க்கணும், இப்படி சில கண்டிஷன் போட்டு அப்படியே கிளம்புறாங்க. வண்டியில் போ போகிறப்பயே சில ஃபீலிங்கான மேட்ரஸ்லாம் சொல்கிறாரு கருணாஸ். விமலோட சேர்ந்து நாமளும் ஒன்றோம் கதையோட, கருணாஸ் சொல்கிற விஷயங்களோட. இப்போது வண்டி ஒரு குறிப்பிட்ட ஏரியா ராவும் பகலமாக பிரயாணிக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியா ராத்திரியில் போகிறப்போ ஒரு காதல் ஜோடி வந்து கை போட்டு வண்டியில் ஏறுறாங்க. அந்த காதல் ஜோடி என்னென்னா துரத்திக்கிட்டு அவங்க சொந்த பந்தங்கள் வருது. காதல் ஜோடினாலே ஜாதி பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனை தான் துரத்திட்டு வராங்க. அவங்கள வந்து காவந்து பண்ணி உரிய இடத்துல Vimal சேர்க்கிறாரு. கட் பண்ணால் ஆம்புலன்ஸ்ல இருந்த பாடியை காணும். ஐயோ பணம் கிடைக்கணும், பணத்தை தூக்கிட்டு வந்தா இப்படி பிணம் காணாமல் போச்சேன்னு Vimal தலையில கை வச்சுக்காத குறை. இந்த இடத்துல கருணாஸ் அந்த காதல் ஜோடி எல்லாம் என்ன ஆனாங்க, அந்த தொழிலதிபருக்கு ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு குடும்பத்துக்கும் பதில் சொல்லணுமேனு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ கதை நாம் எதிர்பார்க்காத கோணத்தில் வேற லெவலில் நகருது. Vimal பிணத்தை ஒப்படைத்து பணத்தை பணத்தை பெற்று வந்து தன் மனைவியின் பிரசவத்தை பார்த்தாரா, இல்லையா, என்னாச்சு அப்படிங்கிறத வேற லெவலில் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் ஆம்புலன்ஸோட அந்த வேகத்துக்கு இணையாக அங்கங்கே சில ஸ்பீட் பிரேக் வேக தடைகள்லாம் இருந்தாலும் அழகாக கொண்டு போயிருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் கே ராஜா. ஆனாலும் படம் ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முந்தைய படங்கிறது சில சீன்ஸில் தெரியுது. அதை வந்து இயக்குனர் குழாம் வந்து நினச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம். மற்றபடி படத்தில் பெருசாக குறைய ஒன்றும் இல்லை. விமலோட நடிப்பாகட்டும், இந்த படத்தில் கருணாஸோட நடிப்பாகட்டும், Vimal வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் குமாராகவே வாழ்ந்திருக்கிறாரு. அதுவும் Vimal வந்து இந்த மாதிரி இந்த கிராமத்தை நோக்கி பிரயாணம்னாலே அசத்தெல்லாம் நடிப்பார், அசத்தெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி முகபாவனைகளிலே அவர் காட்டுற அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அந்த நடிப்பு அதெல்லாம். அதே மாதிரி தெருக்கூத்து கலைஞராக நளின மூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் கருணாஸ் பிச்சு படல எடுத்துருக்கிறாருங்க மனுஷன். எங்கேயாவது Vimal கொஞ்சம் கோட்டை விட்டால் கூட இவர் தூக்கி பிடிச்சிடுறாரு படத்தை. தன் தாய் மீது இருக்கும் பாசத்தில் திருமணம் செய்து கொள்ளாமல் அவர் வந்து படுற பாடு, தெருக்கூத்தோட அழிவு வேற அவரோட கல்யாணம் பண்ணிக்காத காரணமாக ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ வந்து தெருக்கூத்துகள் மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வருது இல்லை. இந்த மாதிரி சினிமாவில் தான் நம்மெல்லாம் இப்போ தெருக்கூத்தை பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு நிலையில் அவருடைய கண்களை கண்ணீரை வர வரைக்கும் சோகமான அந்த பேச்சு, நடை, உடை, பாவனைகள்லாம். இதோட விமலோட மனைவியாக மேரி ரிக்கட்ஸ், அவர் அந்த பிரசவ வார்டில் பிரசவத்துக்காக காத்திருக்கிற அந்த இது காத்திருப்பில் அவர் காட்டுற முகபாவங்கள். ஆடுகளம் நரேன், மனோஜ்குமார், பவன், பவனோட அப்பா தான் அந்த இறந்து போன பெரும் செல்வந்தர், அருள்தாஸ், தீபா சங்கர், சார்லஸ் வினோத், வேலராமூர்த்தி, இப்படி படத்தில் வந்து போட்டி போட்டு நடிக்கிற நிறைய நடிகர்கள் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அவங்களோட கதாபாத்திரத்தை உணர்ந்து கரெக்டாக நடிச்சிருக்கிறாங்க. டெமில் சேடி சேவியர் எட்வர்டோட ஒளிப்பதிவு அவர் பேரு மாதிரி குழப்படியாக இல்லைங்க, பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி அந்த அதுவும் அந்த ஆம்புலன்ஸ் போகிற பாதையெல்லாம் ராத்திரியிலையும் பகல்லையும் காட்டுறதெல்லாம் பிரமாதமாக இருக்குது ஒளிப்பதிவு. இந்த படத்துக்கு வந்து கதையை எழுதி இயக்கியிருக்கிற அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜாவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது. அது மாதிரி படத்தோட இசை, படத்தொகுப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் வந்து உங்களை தேட்டரில் ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு தரும். இந்த மைக்கேல் கே ராஜாவோட அந்த அந்த நம்பிக்கையாக இப்படி ஒரு கதையை எடுக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள். உண்மையாகவே விதவிதமான கதை, இந்த மாதிரி வித்தியாசமான கதை, அதுவும் விறுவிறுப்பு குறையாமல் இந்த கதைகள்லாம் வர்றது வந்து உண்மையாக பாராட்டணும். தமிழ் சினிமாவில் ஒரு புரட்சியை இது மாதிரி இயக்குநர்கள் தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. போகுமிடம் வெகு தூரம் இல்லை. நிச்சயமாக தேட்டருக்கு போனீங்கன்னா அவங்க ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ண கலப்பை உங்களுக்கு தராது. நிச்சயமாக அதுக்கு நான் கேரண்டி கூறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.